Three, two, one.
டேய் என்னடா எதுவுமே டிஸ்கஸ் பண்ணாம அவர் பாட்டுக்கு ஃபோன் அடிச்சு பேசுறாரு. இப்போ என்ன பேசுறதுன்னு தெரியாம ஃபோனை கட் பண்ணிடுவாரு பாரு. ம், அன்னோன் நம்பரா? யாருன்னு தெரியலையே. ஹலோ.
ஆ ஹலோ, நான் டாக்டர் கார்த்திக் பேசுறேன்.
டாக்டர் கார்த்திக்? ஆ ஆ சொல்லுங்க, யார் நீங்க?
அதான் சொன்னனே கார்த்திக் பேசுறேன்னு.
ஆ ஏங்க நீங்க கார்த்திக் தான் பேசுறீங்கன்னு தெரியுது, ஆனா நீங்க யாருன்னு தெரியல.
Oh, I am sorry sorry. Actually நீங்க ஸ்ரீ தானே?
ஸ்ரீயா? கண்மணி மட்டும் தான் நம்மள அப்படி கூப்பிடுவா. இவருக்கு எப்படி அந்த பேரு தெரிஞ்சது? நீங்க யாரு பேசுறது?
ஆக்சுவலி நான் கண்மணியோட ஃப்ரெண்டு பேசுறேன். அவங்கள பத்தி கொஞ்சம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும், அதுக்காக தான் கால் பண்ணேன்.
ஆ, கண்மணி பத்தி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுமா? என்ன பண்ணணும், என்ன வேணும் உங்களுக்கு?
இல்ல, அவ கல்யாணம் பண்ணிக்க போற பையனை பத்தி உங்ககிட்ட ஏதாவது பேசியிருக்காளா?
நிறையவே சொல்லிருக்கா, ஆனா அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. இது கண்மணியோட பர்சனல்.
ஆ புரியுதுங்க, ஆனா அவ கொஞ்சம் ப்ராப்ளம்ல இருக்கா, அவளை காப்பாத்துறதுக்காக தான் கேக்குறேன்.
எதுவா வேணா இருந்துட்டு போட்டோம், கண்மணியோட பர்மிஷன் இல்லாம அவ பர்சனலா நான் யார்கிட்டயும் சொல்ல முடியாது. நீங்க போனை வைங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, வச்சிடாதீங்க. ஷோ, கட் பண்ணிட்டாங்க. ப்ரோ, இதுவும் ஒர்க் ஆகல. கண்மணியோட பெர்மிஷன் இல்லாம அவ பர்சனல் எதையுமே நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்க. அனு, இதெல்லாம் இனிமே வேலைக்கு ஆகாது அனு. நான் நேரடியாவே போய் சொல்லிடுறேன். சும்மா தேவையில்லாம சுத்தி வளைச்சு பேசிலாம் இங்க ஒரு பிரயோஜனமும் இல்ல. அவளை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ராஜா அவசரப்படாத, கொஞ்சம் நிதானமா யோசிப்போம். சும்மா எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுத்தோம்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். இப்ப நீ போய் டைரக்டா அவகிட்ட சொன்னீனா அவ ஃபர்ஸ்ட் தாங்கிப்பாளா? தப்பான முடிவு எதுவும் எடுத்துடக்கூடாது ராஜா, அதான் பயமா இருக்கு.
ஆமா ராஜா ப்ரோ, அவசரப்படாதீங்க. ஆஹ் இப்ப எனக்கு இன்னொரு ஒரு பயம் வந்துருச்சு. இப்ப நம்ம பேசினத இந்த ஸ்ரீ பொண்ணு கண்மணி கிட்ட சொல்லிச்சுன்னா என்ன பண்றது?
மாட்டினா நீங்க மட்டும் தான் மாட்டுவீங்க, நாங்கெல்லாம் தப்பிச்சிருவோம்ப்பா. நீங்க மட்டும் தானே பேசுனீங்க. கண்மணியை பத்தி எதுக்கு கண்மணிக்கே தெரியாம நம்ம கிட்ட விசாரிக்கிறாங்க? டாக்டர்னு வேற சொன்னாரு. ஒருவேளை கண்மணி வேலை பாக்குற ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் பண்றாங்களோ? இல்ல, ஏதோ தப்பா இருக்கு. இத உடனே கண்மணி கிட்ட சொல்லியே ஆகணும்.
ஏங்க நீங்க பேச சொன்னீங்கன்னு நான் பாட்டுக்கு பேசிட்டேன், இப்படி கவுத்து விடுறீங்க. ஏதாவது ஐடியா கொடுங்க.
ஸ்ரீ கால் பண்றா. ஹலோ ஸ்ரீ. கண்மணி எங்க இருக்க? லீவுக்கு வீட்டுக்கு வந்த ஸ்ரீ, என்னாச்சு? ஓ, வீட்டுக்கு வந்துட்டியா? கண்மணி உன்னை சுத்தி ஏதோ தப்பா நடக்குதுடி. என்ன ஸ்ரீ சொல்ற? ஒன்னும் புரியல. கண்மணி, நீ வீட்டுக்கு வந்த நேரமா பார்த்து அங்க நீ இல்லாததுனால நீ வேலை செய்யற ஒரு டாக்டர் அவர் எனக்கு கால் பண்ணி உன்னை பத்தி விசாரிக்கிறாருடி. ஸ்ரீ என்ன சொல்ற? உனக்கு கால் பண்ணாரா? ஆமா கண்மணி, உங்க மாமாவை பத்தி எல்லாம் கேட்டாரு, ரொம்ப விசாரிச்சாரு. கண்மணியோட பர்மிஷன் இல்லாம அவ பர்சனலா நான் சொல்ல மாட்டேன்னு போனை கட் பண்ணிட்டேன். கார்த்திக் எதுக்கு நம்மள பத்தி ஸ்ரீ கிட்ட போய் விசாரிக்கணும்?
அந்த டாக்டர் கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோ கண்மணி, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அது எப்படி ஒருத்தர் பர்மிஷன் இல்லாம ஒருத்தரோட பர்சனலை இன்னொருத்தர் கிட்ட வந்து விசாரிக்கலாம்? ஓகே ஸ்ரீ, நான் பாத்துக்கிறேன். அவர் கால் பண்ணோடனே எனக்கு உடனே கால் பண்ணி சொன்னதுக்கு ரொம்ப thanks Sri. தேங்க்ஸ்லாம் எதுக்குடி? அப்புறம் அந்த டாக்டர் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோ சொல்லிட்டேன்.
ஏ பாக்கியா, அந்த பர்ஸ்ல என்னடி இருக்கு?
இதுல மேக்கப் செட்டு, கிளிப்பு, தோடுன்னு நிறைய குட்டி குட்டி ஐட்டமா இருக்குன்னு.
ஐயா, சொப்பு ஜாமாவா? இதுக்கு தான் இவ்வளவு சீன் போடுறியா? இங்க பாரு, என்கிட்ட எவ்வளவு காஸ்ட்லியான பைக் இருக்கு.
பைக் இருந்து என்ன பண்றது, ஓடலையே.
இங்க பாரு, இப்ப எப்படி ஓட ஓடுறேன் பாரு. ம், என்னது அப்படியே நிக்குது, போக மாட்டேங்குது?
என்னமோ பெருசா பல்சர் பைக் வாங்கின மாதிரி சீனை போட்டு இப்ப பாரு, உன் ராசிக்கு பொம்மை பைக்கு கூட ஓட மாட்டேங்குது. லே, என்னதுடா அது புதுசா இருக்குது வண்டியெல்லாம்? ஏம்மா இங்க பாரு பர்ஸ், இதுக்குள்ள மேக்கப் ஐட்டம், கிளிப்பு, தோடுன்னு குட்டி குட்டி ஐட்டம்லாம் நிறைய இருக்குமா. ஏய், இவன் ஏதோ பொம்மை வச்சிருக்கான், நீ என்ன ஏதோ பர்ஸ் கிர்சுங்கிற? யார் இதெல்லாம் வாங்கி கொடுத்தது? தெரியாதவங்க கிட்ட எதுவும் வாங்க கூடாதுன்னு சொல்லிருக்கனா இல்லையா? ஏம்மா தெரியாதவங்க கிட்ட எல்லாம் வாங்கல, நம்ம அனுவத்தை தான் வாங்கி கொடுத்தாங்க. ஓ, அனு வாங்கி கொடுத்தாளா? அதானே பார்த்தேன், யாருன்னு தெரியாதவங்க கிட்ட எந்த பொருளும் வாங்க கூடாது, புரிஞ்சுதா?
ஆமா, கேக்குறத நீயும் வாங்கி தர மாட்ட, வாங்கி கொடுக்கறவங்க கிட்டயும் வாங்க கூடாதுன்னு சொல்லுவ. அப்புறம் எங்களுக்கு நீ என்னதான் கிடைக்கும்?
லே, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. தெரியாதவங்க ஏதாவது சாப்பிடுற பொருள் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, நீங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, ஆசையில வாங்கி சாப்பிட்டுருவீங்க. அதுல மயக்க மருந்தெல்லாம் கலந்து வச்சிருப்பாங்கடா. அதை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலேயே நீங்க மயக்கமாயிருவீங்க. அப்ப அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, உங்களை அப்படியே அள்ளி தூக்கி போட்டுட்டு வேற வெளியூருக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. நீங்க சின்ன பிள்ளைங்கள பெத்தவங்களை தேடி உங்களால வர முடியாதுல்ல. அங்கெல்லாம் கூட்டிட்டு போய் என்னமா பண்ணுவாங்க? உங்களை அடிச்சு துன்புறுத்தி காசு சம்பாதிக்க சொல்லுவாங்க. சில ஊர் சிக்னல் எல்லாம் பாத்திருக்கியா, சின்ன குழந்தைங்க பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரிலாம் பண்ண வைப்பாங்க பிள்ளைங்களா. அதுக்காக தான் அம்மா சொல்றேன், யாரு என்ன கொடுத்தாலும் தெரியாதவங்க கொடுத்தா நீங்க கண்டிப்பா வாங்கவே கூடாது. அது முக்கியமா சாப்பிடுற பொருள் வாங்கவே கூடாது. ஐயோ, என்னம்மா சொல்றீங்க? இப்படி இல்லாம பண்ணுவாங்க? இப்ப நான் சொன்ன விஷயம்லாம் எங்க காலத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப ரொம்ப மோசமா நடக்குது. பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. அப்பெல்லாம் நாங்க வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டோம், வெளியே தான் விளையாடிட்டு கிடப்போம். நொண்டி விளையாடுவோம், கபடி விளையாடுவோம், சைக்கிள் ஓட்டுவோம், பக்கத்து வீட்டுல இருப்போம், எத்த வீட்டுல இருப்போம், இது மாதிரி தான் இருப்போம். ஆனா இப்ப நீங்க பாருங்க, வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சு கிடக்குறீங்க. வேற வழி இல்ல. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பிள்ளைங்களை பாதுகாப்பா பத்திரமா வளர்க்கணும்னா இதை தவிர நாங்க என்ன பண்றதுனே தெரியல. நாங்க உங்களுக்கு சொல்லி தான் கொடுக்க முடியும், நீங்க தான் உங்களை பத்திரமா பாதுகாத்துக்கணும், புரிஞ்சுதா?
ஆ சரிம்மா.
மக்களே, உங்களுக்கும் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க இருந்தாங்கனாலும் இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க இருந்தாங்கனாலும் அவங்க கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப காலம் கெட்டு போய் கிடக்கு. ஏன்னா இந்த காலத்துல இப்படி ஒரு சொசைட்டில குழந்தைங்களை வளர்க்குறதே ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு. எவ்வளவோ விஷயங்கள் கேள்விப்படுறோம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு நிறைய இடத்துல பாத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால ரொம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. உங்களுக்கும் நான் சொன்னது புரிஞ்சுதா? சொப்னாவையும் பத்திரமா பாத்துக்கோங்க, சரியா?
ஆ சரிம்மா. காய் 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 வாங்கிக்கிறீங்களாம்மா? காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், முட்டைக்கோஸ் எல்லாமே இருக்குமா, வாங்கம்மா.
தம்பி நில்லுங்க.
தம்பி, எவ்வளவுப்பா வெங்காயம் தக்காளி எல்லாம்?
அம்மா வெங்காயம் கிலோ ஐம்பது ரூபா, தக்காளி கிலோ இருபத்தஞ்சு ரூபாமா.
அண்ணே, எனக்கு ரெண்டு கிலோ வெங்காயம் ஒரு கிலோ தக்காளி போடுங்கண்ணே.
ஆ சரிங்கம்மா.
ம், வேற என்ன காய் இருக்கு? கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் இருக்கா? ஆ அண்ணே, கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ போட்டுருங்க. ஆ, முருங்கைக்காய் ஒரு நாலு கொடுத்துருங்க. அப்புறம் வெண்டைக்காய் ஒரு ரெண்டு கிலோ போட்டுருங்க. கண்ணு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. ஆ, காயெல்லாம் வாங்கும்போது நம்மளா பார்த்து போட்டு தான் கண்ணு வாங்கணும். இவங்களா கொடுத்தாங்கன்னா கெட்டதெல்லாம் நம்மள்ட்ட தள்ளிட்டு நல்லதெல்லாம் வச்சுப்பாங்க.
ஏக்கா ஏக்கா ஏன்க்கா வியாபாரத்தை கெடுக்குறீங்க? நான் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் இல்லக்கா.
நான் ஒண்ணுன்னு சொல்லல தம்பி, அந்த பாப்பாக்கு வாங்க தெரியல, அதனால சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு நீ நல்லதா கொடுத்துட்டு போயிருவ, நாளைக்கு வேற எவனாவது வந்து கெட்டதா கொடுத்துருவான்ல, அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நான் இதுக்கு முன்னாடி காயெல்லாம் வாங்கினதே இல்ல, எப்போதும் அண்ணி தான் வந்து வாங்குவாங்க. இன்னைக்கு அண்ணி குளிச்சிட்டு இருந்ததுனால என்ன போக சொன்னாங்க. எனக்கு இன்னைக்கு எப்படி காய் வாங்கணும்னு நீங்க கத்து கொடுத்துருக்கீங்க, தேங்க்யூக்கா. பரவாயில்ல கண்ணு, இந்த தடவை நான் உனக்கும் சேர்த்து வாங்குறேன். எப்படி வாங்குறதுன்னு பார்த்து கத்துக்கோ. அடுத்த தடவையில இருந்து நீ வாங்கிக்கோ, சரியா கண்ணு? ஆ சரிங்கக்கா.
காய் வாங்க போறேன், காசு எடுத்துட்டு வாடான்னு சொல்லிட்டு இந்த அக்கா எங்க போனாங்க? ஆ இந்தா நிக்கிறாங்க. என்னது இது, அக்காவும் ரோஜாவும் பக்கத்து பக்கத்துல நிக்கிறாங்க. ஐயோ, இது அக்கான்னு ரோஜாக்கு தெரியுமா, இல்ல இது ரோஜான்னு அக்காக்கு தெரியுமா?
ஏன்பா என்னப்பா எல்லாம் பழைய காயா கொண்டு வந்திருக்க? எல்லாம் வத்தலும் தொத்தலமா கிடக்கு. ஆ! ராஜா கண்ணு, என்னாச்சு கண்ணு? ஆ, அது ஒண்ணும் இல்லக்கா, ஒரு திமிரு பிடிச்ச கட்டெரும்பு கடிச்சு வச்சிருச்சுக்கா. வேற எதுவும் இல்லையே கண்ணு, நீ கத்துனதை பார்த்தோன்னே நானே பயந்துட்டேன். இல்ல இல்லக்கா, வேற எதுவும் இல்ல, நீங்க காய் வாங்குங்க. ஹம், நாங்கெல்லாம் அந்த காலத்துல பாம்பு கடிச்சதுக்கே படார்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனோம். இந்த காலத்து பிள்ளைங்க கட்டெரும்பு கடிச்சதுக்கு இப்படி கத்துதுங்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் பெரிய சைஸ் கட்டெரும்பு, அதான் அந்த பொண்ணு கொஞ்சம் பயந்துருச்சு.
ராஜா சும்மா இருக்க முடியலையா? ஊரா பண்ணீங்க இந்த அக்கா கிட்டே மாட்டி விட்டுருவேன்.
அந்த அக்கா யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது, புதுசா குடி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. உங்களை மட்டும் மாட்டி விட்டேன் உங்களை புரட்டி புரட்டி எடுத்துருவாங்க.
நீ தான் தைரியமான ஆளாச்சே, மாட்டி விடு பாப்போம்.
தம்பி, இங்க தனியா எடுத்து வச்ச காயெல்லாம் இடம் நிறுத்தி எவ்வளவு இருக்குன்னு சொல்லு. அக்கா லே, காசு எடுத்துட்டு பின்னாடி வாடான்னு சொன்னா ஏன்டா இவ்வளவு நேரம் கழிச்சு வரேன்? சீக்கிரம் கொண்டாட காசை.
ஆ எடுத்துட்டு வந்துட்டேன்க்கா, இந்தாங்க.
அக்காவா?
ஏக்கா, யாருக்கா அந்த பொண்ணு இவ்ளோ பெரிய கண்ணை வச்சுட்டு திருத்தலன்னு முழிச்சிட்டு இருக்கு?
தெரியலடா தம்பி, காய் வாங்க வந்துச்சு அந்த பிள்ளை, அதுக்கு காய் பெருசா வாங்க தெரியல, அதான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆமாமாக்கா, நல்லது கெட்டதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லிக் கொடு, பிற்காலத்துல யூஸ் ஆகும்ல.
ஆ, பிற்காலத்துல யூஸ் ஆகுமா? என்னடா சொல்ற?
ஆ, அந்த பிள்ளைக்கு சொன்னேங்கா, அது நாளை பின்ன கல்யாணம் ஆகி போய் நாத்தனாரு வீட்டுக்காரு மாமியாருன்னு எல்லாரையும் சமாளிக்கணும்ல, அதுக்கு சொன்னேன்.
ம், அதெல்லாம் அந்த பிள்ளை பார்க்க விவரமான பிள்ளையா தான் இருக்கு. நீ ஒண்ணும் அதெல்லாம் சொல்லி தரணும்னு அவசியம் இல்ல, அதெல்லாம் நல்லா சமாளிச்சுக்கோ. நீ காசு கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு.
இந்தக்கா காசு நிறைய தான் இருக்கு. அந்த பிள்ளைக்கு வேற காய் எதுவும் வாங்க தெரியலன்னு சொல்ற, அந்த பிள்ளைக்கும் சேர்த்து இந்த காசுலயே வாங்கிரு.
ஏண்டா காய் வாங்க தெரியாதுன்னு தாண்டா சொன்னேன், காசு கூடவா கொடுக்க தெரியாதுன்னு சொன்னேன்? ம், இன்னைக்கு என்ன தம்பி பேச்செல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. பொண்ணுங்க நின்னால பக்கத்துல கூட வர மாட்டேன், இன்னைக்கு என்னமோ அந்த புள்ள அந்த புள்ளன்னு உரிமையா பேசுற. யாரா அந்த புள்ள?
ஏக்கா மறந்துட்டேங்க்கா, ஜோசஃபும் அனுவும் எனக்காக அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அ- அனுவோட சித்தப்பா பொண்ணுக்கு கல்யாணம்ல, அதனால அனு வீட்டுக்கு போறோம். அ, நான் போயிட்டு சாயந்தரம் வந்துருவேன்க்கா. அ, போயிட்டு வரேன்க்கா.
ம், பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வந்து சேருங்க.
ஆ சரிக்கா, நீ பத்திரமா காய் வாங்கி கொடுத்துரு.
ஆ
அ, இல்ல இல்ல, பத்திரமா காய் வாங்கிட்டு வந்துருன்னு சொன்னேன்.
ஆஹா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம். தம்பி நீ கொடுப்பா.
ராஜாவா, இவங்க தான் என்னோட அக்கா செம்பாக்கா சொல்லியிருக்கேன்ல, இவங்க தான்.
ஐயோ ராஜா, இவங்க தானா? சரி சரி, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
ஏய் பல்ல உடைச்சிருவேன், ஒழுங்கா காயை வாங்கிட்டு கிளம்பு. அது இதுன்னு ஏதாவது பேசி மாட்டிக்காத.
மாட்டிக்க மாட்டேன் ராஜா, ப்ளீஸ்.
ஏய் உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கு மரியாதை காயை வாங்கிட்டு கிளம்புற.
சரி ஓகே. என்ன தம்பி இந்த பிள்ளை கிட்ட இவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்கான்? ஒருவேளை இவன் சொன்ன அந்த பிள்ளை இந்த பிள்ளையா தான் இருக்குமோ?
ரோஜாமா, அனு வீட்டுக்கு வந்திருக்கா. அவங்க சித்தப்பா பொண்ணுக்கு நாளைக்கு கல்யாணம். நாங்க எல்லாரும் அங்கதான் இருப்போம். நாளைக்கு நைட்டு, அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில உன்னை வந்து பாக்குறேன், சரியா?
ம் ஓகே ராஜா. ஐயோ ராஜா, உங்க அக்கா நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க சீக்கிரம் கிளம்புங்க.
ஆ சரி சரி, நான் கிளம்புறேன், பாய். நீ சீக்கிரம் பார்த்து வீட்டுக்கு போ.
கண்ணு, உன் பேர் என்ன கண்ணு? என் பேரு ரோஜாக்கா.
பாப்பா இந்தாம்மா, நீ கேட்ட காயெல்லாம் அந்த அக்காவே அழகா எடுத்து கொடுத்துட்டாங்க உனக்கு.
ரொம்ப thanks செம்பாக்கா, நான் போயிட்டு வரேன். ஆ, என் பேர் எப்படி இந்த பிள்ளைக்கு தெரியும்? கார்த்திக்,
ஆ, கண்மணி.
கார்த்திக், நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட், நீங்களும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். எதுக்கு பர்சனலா ரொம்ப உள்ள போய் தேவையில்லாம அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க?
கண்மணி, நான் அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்கல. நான்
நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க எதுக்கு இப்ப ஸ்ரீ கிட்ட ஃபோன் பண்ணி என்ன பத்தி விசாரிச்சிருக்கீங்க?
இல்ல கண்மணி, அது வந்து
கார்த்திக், என்ன பத்தி உங்களுக்கு எவ்வளவு தெரியணுமோ அந்த அளவுக்கு நான் உங்ககிட்ட சொல்லி வச்சிருக்கேன், அது போதும். எதுக்கு என்ன பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? எதுக்கு என் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி கேக்குறீங்க? கார்த்திக் இங்க பாருங்க, ஒரு டாக்டர் ஒரு நர்ஸ் கிட்ட இவ்ளோ ஃப்ரீயா பேசுவாங்கன்றத நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல. ஏதோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப ஏதோ நீங்க வேற அர்த்தத்துல என்கிட்ட பேசி பழகுற மாதிரி எனக்கு தெரியுது. இந்த உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளிய வேற மாதிரி நடிச்சுக்கிட்டு என்கிட்ட பழகுறதெல்லாம் வேண்டாம். ஆஸ் அ ஃப்ரெண்டா நீங்க என்கிட்ட பேசுறதுன்னா பேசுங்க, இல்லையா வேற ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செய்து இப்பவே அதை ஸ்டாப் பண்ணிருங்க. எனக்கு அந்த மாதிரி இன்டென்ஷன் எதுவுமே கிடையாது.
கண்மணி ப்ளீஸ் என்ன தப்பா புரிஞ்சுக்காத, எனக்கும் அந்த இன்டென்ஷன் இல்ல.
உங்களுக்கும் அந்த இன்டென்ஷன் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு என்ன பத்தி என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டீங்க?
சாரி கண்மணி, உன்னை பத்தி உன் ஃப்ரெண்டு கிட்ட விசாரிச்சது தப்பு தான், என்ன மன்னிச்சிடு.
This is not the right answer Karthik. நீங்க எதுக்காக என்ன பத்தி விசாரிச்சீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இதுக்கப்புறம் இந்த வேலை வச்சுக்காதீங்க. அப்படி நீங்க ஏதாவது தப்பான இன்டென்ஷன்ல என்கிட்ட பேசி பழகுற மாதிரி எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் வேற ஹாஸ்பிட்டல் வேற டாக்டர் கிட்ட ஒர்க் பண்ணிக்கிறேன் Karthik.
I love you Roja.
I love you Raja.